வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் மற்றும் உலர்த்தும் பணி பிற விவசாய பணிகள் பொதுப்பணிகளுக்கான ஆய்வறிக்கை 2024 டிசம்பர் 25 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு வட தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக 150 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து ஆந்திர பிரதேசத்தின் கரையோர பகுதிகளுக்கே காற்றை குவித்துக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அது தெற்கு நோக்கி நகரும் பொழுது தமிழ்நாட்டில் காற்று குவிதலை ஏற்படுத்தும். செயலிழந்து கரையில் வளிமண்டல சுழற்சியாக நகரும் பொழுது தமிழ்நாட்டில் 27ஆம் தேதி வரை மழை பொழிவை கொடுக்கும். ஆக 26, 27 நாளை, நாளை மறுநாள் மழை உறுதி, உறுதி, உறுதி. 26ஆம் தேதியை விட 27ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு வாய்ப்பு தருகிறது. குறிப்பாக வடகடலோரம் டெல்டாவில் தொடங்கும் மழை உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் பெரும்பாலும் அதிகாலை காலை கடலோரமும், காலை மதியம் உள்ளேயும், மதிய மாலை அதற்கு மேற்கேயும், மாலை முன்னிரவிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு இருக்கும். ஆக 26, 27 தான். அப்போது பூச்சி விரட்டி இன்றைக்கு அடிக்கலாம். உலர்த்துதல் எல்லா பணியும் இன்றைக்கு செய்யலாம். ஆனால் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். இன்றைக்கு மதியம் ஒரு சில இடங்களில் வடகடலோரத்தில் தூறல் வாய்ப்பு இருக்கிறது, நனைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இனிமேல் படிப்படியாக மேகம் சூடத் தொடங்கும். நாளை, நாளை மறுநாள் மழை வானிலை 26, 27. ஆக உலர்த்துவது என்பது நாளை, நாளை மறுநாள் கடினம். பூச்சி விரட்டி அடிப்பதற்கும் 26, 27ஆம் தேதி ரெண்டும் நாளும் முடியாத நாள். அதே போல அறுவடைக்கும் 26, 27 ரெண்டு நாளும் இயலாத நாள். ஏற்கனவே அறுவடை செய்திருந்தால் மக்காச்சோளத்தை 26, 27க்குள் உங்கள் அறுவடை பணி அதாவது பத்திரப்படுத்தி விட வேண்டும். 26, 27 மழை உறுதி. அதுக்கடுத்தது 30ஆம் தேதி 26, 27 அடுத்தது 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1 மற்றும் 2ஆம் தேதி. ஆக இப்போ விதைப்பு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சற்று யோசிக்க வேண்டிய ஒன்று தான். ஆனால் ஏற்கனவே 17, 18ஆம் தேதி வந்திருந்தால் வெள்ளம் வராமல் விலகி போனதன் காரணமாக சற்று இடைவெளி. அது எந்த அளவிற்கு கிழக்கே போய் திரும்பும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 23ஆம் தேதியே திரும்பும் என்று எதிர்பார்த்த நிலையில் 17, 18, 19 வர வேண்டியது 5 நாளில் திரும்பி வந்துவிடும் என்றால் ஒரு வாரம் எடுத்துக்கொண்டது, கூடுதலாக 2 நாள் எடுத்துக்கொண்டது.
ஆனால் நீங்கள் நிலக்கடலை விதைத்திருந்தால் 5 நாள் போதாது என்று நினைத்தோம். ஆனால் அதில் 7 நாள் கிடைத்திருப்பது, ஆனால் விதைத்திருந்தால் முளைத்திருக்கும், அது வேற விஷயம். ஆனால் 5 நாளில் திரும்பி இருந்தால் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் நாளைக்கு வர்றதுனால ஒரு மிதமான மழைப்பொழிவை நாளை கொடுத்தாலும், நாளை மறுநாள் கொஞ்சம் கனமழை பொழிவை கொடுத்தாலும், 23ஆம் தேதி வந்திருந்தால் அது கனமழையாக கொடுத்திருக்கும். காரணம் 24, 25க்கு மேல்தான் தென்சீன கடற்பகுதி நிகழ்வு தீவிரமடைகிறது. சுமத்ரா தீவு அங்கே தான் காற்றை கட்டுப்படுத்துறது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் ஆந்திர பகுதி காற்று குவிதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆந்திர பகுதியில் கனமழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லாம் 5 நாள் இடைவெளி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். இடைவெளியே இருக்காது, ஒரு நாள் இருக்கும் என்று எதிர்பார்த்தோம். நிகழ்வு விலகி போன பொழுது திரும்பி வரும் 5 நாள் இடைவெளி என்று எதிர்பார்த்தோம். ஆனாலும் அது 7 நாள் இடைவெளியை கொடுத்தது. எதிர்பாராமல் ஒன்றது தான். ஒரு சில பேர் இன்னொரு விதைத்திருந்தால் 2 இலை வந்திருக்கும் என்கின்ற ஒரு மனதிலே எழக்கூடிய அந்த குரல், மனதின் குரல் கேட்கிறது. அடுத்தது, இன்றைக்கு விதைக்கலாமா? அது உங்கள் விருப்பம். நாளைக்கு நாளை மறுநாள் மழை இருக்குது. 26, 27 மழை இருக்குது. ஆனால் எல்லோருக்கும் நீர் தேங்கும் மழையில் மழை இருக்காது. எல்லோருக்கும் மிதமான மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை இருக்கும். ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கும். கண்டிப்பாக 27ஆம் தேதி நல்ல மழை இருக்குது. அப்போ 2 நாள். சரி சார், அப்போ இதை விதைக்கலான்னு பார்த்தா இதுலேயும் குழப்புறீங்க. நான் குழப்பலை. எங்கே எவ்வளவு மழை என்பதை அது பெய்த பிறகு தான் சொல்ல முடியும். ஏன்னால் மழை இருக்கும். காற்று சுழற்சி மழையை எந்த இடத்துல பெய்யுன்னே சொல்ல முடியாது. காற்று சுழற்சி என்பது எந்த திசையில் வேணாலும் நகரலாம், எங்கே வேணாலும் காற்று குவிதலை ஏற்படுத்தலாம். பெரும்பாலும் உள் மாவட்டங்களில் இருக்குது. உள் மாவட்டத்திலையும் எல்லோருக்கும் கொடுக்குமா? ஒருவேளை மேட்டூரில் கொடுக்கலாம், எடப்பாடியில் குறைவாக கொடுக்கலாம், அல்லது எடப்பாடியில் கூடுதலாக கொடுக்கலாம், மேட்டூரில் குறைவாக கொடுக்கலாம். அதே போல் பரமத்தி வேலூரில் கூடுதலாக கொடுக்கலாம், அதே நேரத்தில் திருச்செங்கோட்டில் குறைவாக கொடுக்கலாம். சொல்ல முடியாது, அருகருகே வேறுபாடுகள் இருக்கும். ஈரோட்டில் பவானியில் ஒரு மாதிரி, ஈரோட்டில் ஒரு மாதிரி இருக்கும். பெருந்துறையில் ஒரு மாதிரி, திருப்பூரில் ஒரு மாதிரி இருக்கும். நம்பியூரில் ஒரு மாதிரி, பெருந்துறையில் ஒரு மாதிரி இருக்கும். பவானி சாகரில் ஒரு மாதிரி இருக்கும். அப்படித்தான் மழை இருக்கும். ஆகவே நாம் நம்பி ஒரு விதைப்பை இதில் செய்வது என்பது கடினம். ஆனால் உங்கள் விருப்பத்துக்கு விட்டு விடுகிறேன். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்களிடம் பொருளாதாரம் இருந்தால், நஷ்டம் ஏற்பட்டால் பரவாயில்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் சில ஏழை விவசாயிகள் குறைந்த ஒரு முதலீட்டிலே, ஒரு குறைந்த பணத்தில் முதலீடு போடும் பொழுது நஷ்டம் ஏற்பட்டால் அதை மீட்டெடுப்பது, வாங்கிய கடனை கட்டுவது, இவையெல்லாம் அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும் என்பதனால தான் இந்த எச்சரிக்கையை நாம் கொடுக்குறோம். பலர் நாம் கடந்த மழையில் 5-6 லட்சம் நஷ்டம் ஏற்பட்டவர்களும் உண்டு. கடந்த 12, 13ஆம் தேதி ஏற்பட்ட மழையில் பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டவர்களும் உண்டு.
ஆனால் நாளை 26, 27 மழை இருக்குது. விதைப்பது உங்கள் விருப்பத்திற்கு விட்டு விடுகிறேன். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். திடீர்னு உங்களுக்கு ஒதுக்கிட்டுன்னு வச்சிங்களேன், ஒதுக்கிட்டுன்னு இல்லை, பெய்யும் எல்லாருக்கும். முளைப்புக்கு ஏற்ற மழையாக இருக்கும். சில இடங்களில் முதைப்புக்கு பாதிப்பு மழையாக இருக்கும். முளைப்புக்கு ஏற்ற மழையாக இருந்தால் ஆகா இந்த மழை விளைப்புக்கு ஏற்ற மழை, நிறம் விதைத்திருந்தால் 2 அலை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. அது வேண்டாம். அது எனக்கு புரிதல் இல்லாத காரணத்தினால தான் இந்த பிரச்சனைகள் வருது. வானிலை தொடர்பான புரிதல் உங்களிடம் வேண்டும். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். சார், இந்த நிகழ்வு முடிஞ்சோன்னு அடுத்து விதைக்கலாமா சார்? அதுக்கு எனக்கு சந்தேகம் தான் சொல்லுவேன். 30, 31ஆம் தேதி, 1, 2ஆம் தேதியும் அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவு கொடுக்க போகுது. கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்குது. 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதி. சரி சார், அது முடிஞ்சோன்னே விதைக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சரி, 3ஆம் தேதி நீங்கள் விதைக்கலான்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி மழை தெரியுது. அடுத்தது 3, 4, 5, 6, 7, 8. ஓகே, வாய்ப்பு இருக்குது, விதைக்கலாம். வேணா விதைச்சி பாருங்கள். 2ஆம் தேதி ஜனவரி 1ஆம் தேதி முடிந்தால் 2ஆம் தேதி விதைங்க. 8, 9 தேதிக்குள்ளார அது முளைத்து விடும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் 9ஆம் தேதி மழை வந்துடும். 9, 10, 11, 12 ஜனவரி 9, 10, 11, 12 ஜனவரியில் மழை இருக்குது. ஆக இந்த மழையும் 26, 27 மழையும் ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கக்கூடிய அந்த 30, 31 ஜனவரி 1 மழையும் நிறைவடைந்த பிறகு 2ஆம் தேதி வச்சிங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி கூட முளைத்து விடும் என்று எதிர்பார்க்கிறேன். அதை நீங்கள் திட்டமிடலாம். நான் அது வரைக்கும் உங்களை காத்திருக்கவும் சொல்லலை. நாளை மழை கூட உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் விதைக்கலாம். ஏன்னா புரிதல் இல்லாமல் காரணமாக 2 இலை வந்திருக்குன்னு அப்புறமா நீங்கள் சொல்லக்கூடாது. ஆகவே விதைக்கலாம். அடுத்தபடியாக மழை அறிவிப்பை மட்டும் நான் கொடுக்குறேன். விதைப்பு உங்களுடைய விருப்பத்துக்கு விட்டு விடுறேன். ஏன்னா வயலுக்கு வயல் மேடு பள்ளம் இருக்கும், நிலத்துக்கு தன்மை இருக்கும், ஈரத்தை நிறைய தக்க வைத்துக்கொள்ளும். சிலது நேரத்தை விட்டுரும், உடனே காய்ந்து வறண்டு போயிடும். இதெல்லாம் நிலத்துக்கு நிலம் வேறுபாடு இருக்குது என்பதை உங்கள் முடிவுக்கு விட்டு விடுகிறேன் விதைப்பை. அடுத்தபடியாக மழைப்பொழிவானது நாளை நாளை மறுநாள் இருப்பதை கணக்கில் கொண்டு இன்றைக்கே பூச்சி விரட்டடிக்கவும், இன்றைக்கே முடிந்தால் அறுவடையை முடித்து பக்குவப்படுத்திடவும். அடுத்தபடியாக அனைத்து பொதுப்பணிகளுக்கும் 26, 27 மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பெரும்பாலும் மதிய மாலையில் உள்ளேயும் காலை மதியம் கடலோரமும் மழை இருக்கும். பெரும்பாலும் நள்ளிரவில் மழை இருக்க வாய்ப்பில்லை. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை தான் கடலோரத்தில் மழைப்பொழிவை தொடங்கும் என்பதை நினைவுபடுத்தி வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பூச்சி விரட்டு இன்றைக்கி அடிக்க முடியலன்னா அடுத்தது உங்களுக்கு 28 அல்லது 29ஆம் தேதி அடிக்கலாம். 28, 29, 30ஆம் தேதி அடுத்த மழை வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்தே இருங்கள். நன்றி.